Episode 15. கோபத்தில் சந்தோஷை அறைந்துவிட்டு கோபத்தில் நின்று கொண்டிருந்தார் சக்கரவர்த்தி தாத்தா. சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கும் எல்லோரும் மேலே ஓடி வர சந்தோஷின் தலையிலிருந்து ரத்தம் வந்து கொண்டிருந்தது. அவன் பாவமாக நின்று கொண்டிருந்தான். உனக்கு என்ன தைரியம் இருந்தா நீ என்கிட்டே பொய் சொல்வ? உண்மையை சொல்லு, நீ எங்க இருந்த என்று அவர் கேட்க சந்தோஷ் அப்படியே நின்றான். சந்தோஷ், நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், லைப்ரரியில நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த என்று மறுபடியும் கேட்டார் சக்கரவர்த்தி தாத்தா. திடீரென்று சுயநினைவுக்கு வந்த சந்தோஷ், எப்பா கற்பனை அடியே இப்படி வலிக்குதே, ரத்தம் வேற வந்துச்சு, நேரில் அடிச்சா நான் இருக்க மாட்டேனோ? வெரி ஸ்ட்ராங் தாத்தா, எதுக்கும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று அவன் நினைக்க, டேய் என்னடா யோசிச்சுட்டு இருக்க, சொல்லு, லைப்ரரியில் என்ன படிச்சுட்டு இருந்த என்று சக்கரவர்த்தி தாத்தா கேட்க, இல்லை தாத்தா, ஒரு எவனோ சொன்னான் யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு, அதான் அதுக்கு அப்படி சறுக்கி கீழே விழுந்து கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு யார் மருந்து பண்ணுவான்னு லைப்ரரியில் தேடிட்டு இருந்தேன் தாத்தா என்று அவன் கூறினான். இந்த பதிலை கேட்ட தாத்தா சிரித்து கொண்டே, அடவாலு, இந்த காலத்து பசங்க இருக்காங்களே எல்லாத்துலேயும் சேட்டை தான் என்று கூறி சிரிக்க, சரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் முழிச்சிருக்க கூடாது, போ போய் தூங்கு என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து சென்றாள். அப்போது சந்தோஷ் ஒரு பெருமூச்சு விட்டு, அப்பாடா தப்பிச்சிடோண்டா சாமி, இவருக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிருந்தது காலையில் இட்லிக்கு சட்னியா என்னை தொட்டு சாப்பிட்ருப்பாரு யபா என்று கூறிக்கொண்டே அவன் பெட்டில் போய் படுத்தவன் ஃப்ளாஷ்பேக்கை யோசித்து பார்த்தான். அங்கே என்ன நடந்ததென்றால், அந்த கயரை எடுத்து தூணில் கட்டிய சந்தோஷ் அருணை பார்த்து, அருண், நான் இந்த கயரை இங்கே கட்டுறேன், நீ ஜன்னல் வழியாக கீழே இறங்கிடு, அப்புறம் நான் வரேன் என்று கூற, டேய் கீழே பாத்தியா எவ்வளோ ஆழம்னு, கீழே விழுந்தோம் பூசணிக்காய் மாதிரி செதறிடுவோம், டேய் இந்த விஷப்பரிச்செல்லாம் வேணாண்டா என்று கூற, அடச்சி உனக்கு இப்போ சாவு மேலே பயம்னா நீ இங்கே இருந்தாலும் செத்துருவ, அப்புறம் அவர் வந்தாலும் நீ செத்துருவ, இதுலேருந்து இறங்குனாலும் நீ செத்துருவ, லூசு, கயிறு தானே போட்டிருக்கேன், பிடிச்சி இறங்குறதுக்கு என்னடா என்று கேட்க, அதுவும் சரிதான் என்று கூறி, இங்கே பார் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோ, எனக்கு ஏதாவது ஆச்சு பேய வந்து உன்னை கொல்லுவேன் என்று அவன் கூற, போய் தொலை என்று கூறினான். சரி என்று கூறி அருண் கீழே இறங்கினான். இப்போது சந்தோஷ் யோசிக்க ஆரம்பித்தான். ஒருவேளை அவனும் கயரை பிடித்து இறங்கி அந்த கயர் அங்கேயே இருந்தால் கண்டிப்பாக சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு சந்தேகம் வரும். ஆகையால் அவருக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதால் அவன் அந்த கயரை எடுத்து எங்கே இருந்ததோ அங்கேயே வைத்து விட்டான். அதன் பிறகு ஜன்னலிலிருந்து குதித்து சன்ஷைடில் இறங்கி மெதுவாக அங்கே இருக்கும் பைப்புகளெல்லாம் பிடித்து மேலே ஏறி தன் அறைக்கு செல்லலாம் என்று பார்க்கும்போது அங்கே சக்கரவர்த்தி தாத்தா நின்று கொண்டிருப்பதை பார்த்தான். இப்போது தான் மாட்டிக்கொண்டோம் என்று நினைத்தவன் மறுபடியும் அந்த பைப் வழியாக பிடித்து பால்கனி வழியாக இறங்கி அங்கே தெரியாத எதுவுமே நடக்காதது போல் லைப்ரரிக்குள் சென்றான். அதன் பிறகு எதுவுமே தெரியாது போல் வெளியில் வந்தான். இதுதான் நடந்தது. இதெல்லாம் யோசித்த சந்தோஷ் சிரித்து கொண்டே, ஒரு வழியா அருண் சொன்னது எப்படியோ உண்மையாயிடுச்சு. குரங்கு மாதிரி என்னை தாழ்வ விட்டுட்டானுங்க. ஆனால் நல்ல வேளை எதுவும் ஆகலை. அப்போது திடீரென்று ஏதோ ஞாபகம் வந்தவனாய் பெட்டிலிருந்து எழுந்தவன் மொட்டை மாடிக்கு சென்று அங்கு இருக்கும் நிலாவை அப்படியே பார்க்க ஆரம்பித்தான். அதன் பிறகு நிலாவுக்கு குட் நைட் சொல்லிவிட்டு கீழே வந்தவன் தன் ரூமில் படுத்து தூங்க ஆரம்பித்தான் சந்தோஷ். மறுநாள் காலை சக்கரவர்த்தி தாத்தா ரொம்ப பிஸியாக அவர் வேலையை பார்க்க ஆரம்பித்திருந்தார். எல்லோரும் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருக்கும் போது சக்கரவர்த்தி தாத்தாவின் ஒரு வேலைக்காரர்கள் ஓடி வந்து, தாத்தா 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 சீக்கிரமா வாங்க, ஒரு பிரச்சனை என்று கூறவும், என்ன சண்முகம், என்ன பிரச்சனை என்று அவர் கேட்க, தாத்தா நம்ம ஊர் கிராமத்துக்கு நடுவில் இருக்க ஒரு ஆலமரம் கீழே ஒரு பூசாரி இறந்து கிடக்குறாரு. அவர் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இறந்து கிடக்குறாரு என்று அவர் கூற, என்னது பூசாரி செத்து கிடக்குறாரா? என்ன சொல்ற சண்முகம்? அவர் நல்லா தானே இருந்தாரு, எப்படி திடீர்னு இறந்தாரு என்று கேள்வி எழுப்ப, தெரியல தாத்தா, அவர் எப்படி இறந்தாருன்னே தெரியல. நீங்கள் ஒரு வாட்டி வாங்க வாங்க என்று கூறவும், சரி என்று கூறி அவர் சென்றார். இது எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சந்தோஷ் யோசிக்க ஆரம்பித்தான். அவர் எப்படி இறந்திருப்பாரு? உடம்பு நல்லா தான் இருந்துச்சு, ஆக்சிடெண்ட் எதுவுமே கிடையாது, ஒரே ராத்திரியில எப்படி அவர் இறந்திருப்பாரு என்று அவன் யோசிக்க ஆரம்பித்தான். அதன் பிறகு சக்கரவர்த்தி தாத்தாவின் பின்னாடியே சென்றான். அங்கே போய் பார்த்தால் சந்தோஷுக்கு மிகப்பெரிய ஷாக் காத்திருந்தது. ஏனென்றால் கோயிலுக்கு வரக்கூடாது, நீ ஒரு அதிர்ஷ்ட கட்டவன், அசிங்கம் என்று சொல்லி திட்டிய பூசாரிதான் அங்கு இறந்து கிடந்தார். இதை யோசனையாக பார்த்த சந்தோஷுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னை சுற்றி என்னதான் நடக்குது? அன்னைக்கு என்னை கத்தியால குத்துனவன் இதே போலதான் இறந்து கிடந்தான். இப்போ என்னை அசிங்கப்படுத்தின இந்த பூசாரி இறந்து கிடக்குறாரு.
இங்கே என்னதான் நடக்குது, யார் இதை பண்றா, ஏன் பண்றா என்று யோசித்து கொண்டே நின்றான். அப்போது சக்கரவர்த்தி தாத்தா மகாலிங்கம் என்பவரை கூப்பிட்டு, இங்க பார், இவரை நம்ம சுடுகாட்டில் எரிச்சிடு என்று கூறிவிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கு சந்தோஷ் யோசனை நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். அவர் அவனிடம் போய் தோளில் கை போட்டு, என்னடா பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்க, வருத்தப்படுறியா? வருத்தப்படாத சந்தோஷ், அந்த ஆளோட ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு, அவர் போயிட்டாரு, இனி வரமாட்டாரு, வருத்தப்பட்டு எதுவும் ஆக போறதில்ல, வீட்டுக்கு போகலாம் என்று கூறி அவனை அழைத்து சென்றார். அவர் சக்கரவர்த்தி தாத்தாவிடம் போகும்போது அங்கே ஒரு கருப்பு உருவம் அவனை பார்த்து கொண்டே நின்றது. இதை கவனித்த சந்தோஷுக்கு ஒரு மாதிரியாக ஆனது. என்ன அந்த கருப்பு உருவம் என்று அவன் யோசித்து கொண்டே சென்றான். சந்தோஷின் அப்பா ஒரு போலீஸ். அவர் இந்த கிராமத்து போலீஸிடம் கலந்து உரையாடி இந்த கேஸ் என்னவென்று அவருக்கு தெரிந்த பக்கங்களை சொல்லி கொண்டிருந்தார். கூடவே மற்ற போலீசுடன் சேர்ந்து இந்த கேஸை முடித்துவிட வேண்டும் என்று கூறி அவர் அவர்களுடன் பிஸியாக இருந்தார். சந்தோஷ் அங்கே இருக்கும் கார்டனில் ஊஞ்சாலில் உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கும் பறவைகளையும் கிளிகளையும் அணில்களையும் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு யோசித்து கொண்டிருந்தான். அப்போது அவன் தோளில் ஒரு அணில் குட்டி வந்து உட்கார அவனை அதை பார்த்து, ஏ குட்டி, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? அவர் எப்படி இறந்திருப்பாரு? அந்த கருப்பு உருவம் யாரு? உனக்கு ஏதாவது தெரியுமா என்று அந்த அணில் குட்டியிடம் கேட்க அது அவனை அப்படியே பார்த்தது. உடனே அவனும், இதெல்லாம் உன்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம், உனக்கு எங்கே தெரிய போகுது, சரி நீ போய் விளையாடு என்று அதை கீழே இறக்கிவிட்டு யோசித்து கொண்டிருக்கும் போது, சார் என்ன பயங்கரமாக யோசிச்சுட்ருக்கீங்க, என்ன சேட்டை பண்ணலான்னு யோசிக்கிறியாடா என்று சஹானா நக்கலாக கேட்க, அதற்கு சந்தோஷ், அதெல்லாம் இல்லைக்கா, இன்னைக்கு பூசாரி இறந்துருந்தார்ல, அதான் எப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். அவர் ரொம்ப நல்லா தானே இருந்தார், திடீர்னு ஒரு மரணம் எப்படிக்கா என்று கேட்டான். தெரில, ஆனால் இனிமேல் இந்த கிராமத்தில் நிறைய நடக்கும் என்று அவள் கூற, எனக்கா சொன்னீங்க என்று அவன் திரும்பி பார்த்து கேட்க, அங்கு இவ்வளவு நேரம் நின்று கொண்டிருந்த சஹானா இல்லை. இதை பார்த்து பயத்தில் உறைந்து போய் நின்றான் சந்தோஷ். மர்மம் தொடரும்.